அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் விடியல் தரும் விடிவெள்ளி என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. பெண் அன்றும் இன்றும் என்றும் விடியல் தரும் விடிவெள்ளி. ஆனால் அவளுக்கான விடியல் விழலுக்கு இறைத்த நீராக வீணாகி போகின்றது. 20ஆம் நூற்றாண்டிலும் இருள் மூடிய உலகத்திற்குள் இன்பத்தை தொலைத்து இறுகிய இதயத்தோடு இளமையை கொன்று வாழ்கிறாள். ஆயிரம் பாரதிகள் வந்தாலும் ஆற்றாமையில் வெந்தாலும் அடிமைத்தனம் இல்லாத பெண்ணியம் காண்பது அரிதினும் அரிது. கயவர்கள் சூழ்ந்த பூமியில் அவள் கற்புக்கு ஏது பாதுகாப்பு? ஆளுமை நிறைந்த சமுதாயத்தில் அவள் பெண்மைக்கு ஏது சிறப்பு? மண்ணுக்குள் புதைந்து மறைந்தாலும் அவள் மாண்புக்கு ஏது மதிப்பு? பேரண்டத்திற்குள் ஓடி ஒளிந்தாலும் ஆழ்கடலில் மூழ்கி மறைந்தாலும் 100 துச்சாதனர்கள் பார்வை எனும் அஸ்திரத்தால் துகிலுரிக்கத்தான் செய்கிறார்கள். பாலியல் சீண்டல்கள் பச்சிலம் குழந்தைகளையும் விட்டு வைக்கவில்லை. பருவத்தை காக்கும் வேட்கையில் தினம் தினம் தீக்குளிக்கிறாள் பாவிகள் ஏற்றும் அக்கினி குண்டத்தில். என்று மாறும் இந்த அவல நிலை? என்று கிடைக்கும் சமநீதி? ஏக்கங்களோடும் ஏமாற்றத்தோடும் ஏந்திலையாக வலம் வருகிறாள் விடியல் தரும் விடிவெள்ளியாக. நன்றி, வணக்கம்.